இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுடைய இயல்பு எப்படி இருக்கும், அவங்களுடைய குணநலங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் இதில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிக ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. இந்த விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய இயல்பே பார்த்தீங்கன்னா மற்றவங்களை தோற்கடித்து வெல்லக்கூடிய ஒரு ராசி இந்த விருச்சிக ராசி அப்படின்னே சொல்லலாம். திட்டம் தீட்டுவதில் வல்லவர்கள் இந்த விருச்சிக ராசி. மற்ற 12 ராசிகளையோட ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ஒவ்வொரு விஷயத்தையும் யோசித்து செயல்படுத்தக்கூடியவங்க இந்த விருச்சிக ராசி அன்பர்கள். இயற்கையிலேயே இவங்களுக்கு ஆளுமை திறன் அதிகம், மனோதைரியமும் அதிகம். இவங்க செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால உடல் வலிமை இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஆணவ போக்கு, கொஞ்சம் அதிகார தோரணை இதெல்லாம் அதிகமாக இவங்களுக்கு இருக்கக்கூடிய இயற்கையிலேயே இவங்களுக்கு கொஞ்சம் இருக்கும். பார்க்க ரொம்ப அமைதியாக தான் இருப்பாங்க. ஆனால் ஒரு வேலை அல்லது ஒரு செயல் செய்ய போகிறாங்க அப்படின்னா ரொம்ப வேகம், ரொம்ப சுறுசுறுப்பு இதெல்லாம் அதிகமாக இருக்கும். உள்ளுக்குள்ளே ஒரு கொந்தளிக்கிற எரிமலையை போல் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் ஒரு 30-40 வயதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நிறுவனத்திற்கு முதலாளியாகக்கூடிய ஒரு தகுதியுடைய நபராக வந்துடுவாங்க. ஏன்னா பெரிய ஒரு டீமுக்கே ஒரு லீடராகக்கூடிய ஒரு தலைமை பொறுப்பு வகிக்கக்கூடிய ஒரு திறன் படைத்தவங்க இந்த விருச்சிக ராசி அன்பர்கள். சாதாரணமாக ஒரு லேபராக போய் சேர்ந்தால் கூட அந்த முதலாளி பொறுப்புக்கு அடுத்த இது வரைக்கும் சென்றுடுவாங்க. தனக்கு யாரும் அதிகார தோரணையாக ஒரு விஷயத்த சொன்னால் இவங்களுக்கு பிடிக்காது. பணிவாக சொன்னீங்கன்னா கண்டிப்பாக கேட்பாங்க. இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் ஒரு விஷயத்தில் இறங்கிட்டாங்க அப்படின்னா அதில் உள்ள பல விஷயங்களை நுணுக்கமாக ஆராய்ந்து வெற்றி பெறக்கூடியவங்க. கொஞ்சம் அடம் பிடிப்பாங்க. மற்றபடி இவங்க ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா எக்காரணத்தை கொண்டும் அந்த முடிவிலேருந்து மாறவே மாட்டாங்க. அதிக அளவு கட்டுப்பாடுகளை விதிக்கக்கூடிய ஒரு ராசி இந்த விருச்சிக ராசி அப்படின்னே சொல்லலாம். பாசத்தை காட்டினா கண்டிப்பாக வெற்றி பெற முடியும். அன்பை காட்டுங்க, இவங்கக்கிட்ட வெற்றி பெறலாம். ஆனால் அதிகாரத்தை காட்டினீங்க அப்படின்னா இவங்கக்கிட்ட ஒருபோதும் வெற்றி பெறவே முடியாது. இவங்களுடைய உள் மனதில் ஆழ் மனத ரகசியங்களை யார் அவ்வளோ சீக்கிரம் 12 ராசிகளே எந்த ராசிக்காரங்க டக்குன்னு புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீன ராசிக்காரங்க. இவங்களுடைய செயல்பாடுகளை, இவங்களுடைய ஆழ் மனதில் இருக்கிற ரகசியங்களை கூட டக்குன்னு எளிதாக அறிந்து கொண்டு செயல்படுவாங்க. இது நட்பு ராசியாக இருந்தது அப்படின்னா ரொம்ப சிறப்பு. ஒரு நண்பர் மீன ராசி நண்பராக உங்களுக்கு அமைந்தாங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ஆழ் மனதில் இருக்கிறத அப்படியே டக்குன்னு புரிஞ்சு செயல்படுவாங்க.
விருச்சிக ராசி ஒரு நெருப்பு ராசி அப்படிங்கிறதுனால காற்று ராசிக்காரங்களும் இவங்களோட ரொம்ப இணக்கமாக ஒத்து வருவாங்க. அவங்களும் இவங்களோட சேர்ந்து பயணிப்பாங்க. ஒரு தொழிலோ ஒரு வியாபாரமோ நடக்குது அப்படின்னா இந்த நெருப்பு ராசியோட காற்று ராசியும் இணங்கி போகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. இந்த ராசிக்காரங்க குணங்கள் வந்து இந்த காற்று ராசிக்காரங்களோட ஒத்து போகும். முதலாளி தொழிலாளி இந்த மாதிரி எல்லாம் ஒரே இடத்துல வேலை செய்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் அவங்க கூட ஒத்து போகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. ஒருபோதும் தன்னுடைய சொந்த வாழ்க்கையை இந்த விருச்சிக ராசி என்பர்கள் மற்றவங்க கிட்ட பகிர்ந்துக்கவே மாட்டாங்க. சிறு வயதில் பட்ட கஷ்டம், அனுபவித்த கொடுமை இதெல்லாம் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டாங்க. ஒரு பக்கம் ஒரு மர்ம மனிதராக தான் இந்த விருச்சிக ராசி என்பர்கள் இருப்பாங்க. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா அதிகாரம் நிறைந்தவங்களாகவும் இருப்பாங்க. இவங்களுடைய குடும்பம், இவங்களுடைய ஊர், இவங்களுடைய நண்பர்களை பற்றி அதிக விஷயங்களை வெளி சொல்ல மாட்டாங்க இந்த விருச்சிக ராசி என்பர்கள். மற்றவங்க சொந்த விஷயத்தை கேட்பதில் கொஞ்சம் ஆர்வம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி இருக்குது? வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கா, பாதகமாக இருக்கா, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்களோட கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது சுகஸ்தானத்தில் சனி ராகு, சப்தமஸ்தானத்தில் சுக்கிரன், அஷ்டமஸ்தானத்தில் சூரியனும் குருவும், பாக்கியஸ்தானத்தில் புதன், தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய்க்கு எது என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மாதிரி அமைந்திருக்கு. இதனால் என்னென்ன நற்பலன்கள் இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வார ராசிநாதன் செவ்வாயை பார்ப்பது ரொம்பவும் சிறப்பு. அதனால் இந்த வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. பல நல்ல பலன்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். என்ன ஒன்று, உங்களுடைய தந்தையாரோட உடல்நலத்தில் இருந்த அந்த பாதிப்புகள் படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக சரியாகி நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த காலகட்டத்தில் இந்த விருச்சிகராசி என்பர்களுக்கு கிடைக்கும். தான தர்மங்கள் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்தில் இருக்குது. வெளியில் எங்கேயாவது ஆன்மீக பயணம் சென்று வரக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த விருச்சிகராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் தோன்றும். ஏதாவது ஒரு ஆன்மீக தலங்களுக்கு செல்லலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இந்த காலகட்டத்தில் வரும். நீண்ட தூர பயணங்கள் இந்த காலகட்டத்தில் செல்லக்கூடிய ஒரு அமைப்பு இந்த விருச்சிகராசி என்பர்களுக்கு இருக்குது. வெளியில் பயணம் செல்லும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. குறிப்பாக வண்டி வாகனத்தில் செல்லும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். என்ன ஒவ்வொரு இடத்துலையும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. அவசரம் வேண்டாம். நீங்கள் தான் உடனே ஒரு வேலையை செஞ்சுட்டா அதற்கான பலன் உடனே கிடைக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடியவங்க.
என்ன ஒன்று, கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. வியாபாரம் தொழிலில் கூட போட்டிகள் கொஞ்சம் அதிகமாகும். இருந்தாலும் பெரிய பாதிப்பு எதுவும் வராது. அந்த போட்டியை எப்படி சமாளிக்கணும் அப்படிங்கிற ஒரு திறன் பெற்ற ஒரு நபராக வருகின்ற வாரத்தில் இந்த விருச்சிக ராசி என்பர்கள் வலம் வர போகிறீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மற்றவங்ககிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க, கொஞ்சம் கனிவாக பேசுங்க. அதிகார தோரணையோடு பேச வேண்டாம். எதிர்பாராமல் திடீர்னு ஒரு சிலருக்கு இடமாற்றம், ஒரு சிலருக்கு உத்தியோகத்தில் சின்ன சின்ன மாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் வரும். குடும்பத்தில் கூட எதிர்பாராத திடீர் திடீர்னு சின்ன சின்ன செலவுகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே திடீர்னு சின்ன சின்ன மனம் வருத்தங்கள் இந்த காலகட்டத்தில் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு ஏற்படும். பிள்ளைகளோட செயல்பாடுகள் எல்லாமே உங்களுக்கு திருப்தி தர மாதிரியும் மகிழ்ச்சி தர மாதிரியும் இருக்கும். உறவினர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் பக்குவமாக பேசுங்க. வீண் வாக்குவாதம் வேண்டவே வேண்டாம். வழக்கு விவகாரம் இருக்குது அப்படின்னா கூட அதெல்லாம் கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது. பெண்களை பொறுத்த வரையிலும் இந்த வாரத்தில் எதிர்பாராத திடீர்னு சின்ன சின்ன உதவிகள் கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் அந்த உதவிகள் கரெக்டான டைமில் கிடைக்காம கொஞ்சம் தாமதமாக கிடைக்கும். வெளியில் பயணம் செல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. பயணங்கள்லாம் உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சலை அதிகப்படுத்தும். மனதில் ஏதோ ஒரு விதமான கவலை இந்த காலகட்டத்தில் இந்த விருச்சிகராசி பெண்களுக்கு அமையும். மாணவர்களை பொறுத்த வரையிலும் நீண்ட நாளாக முயற்சி செஞ்ச ஒரு விஷயம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றியாக அமையும். உங்களுடைய டார்கெட்டை நீங்கள் அடையக்கூடிய ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்தில் இருக்குது. ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணிகிட்டே இருந்திருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா முயற்சி பண்ணின விஷயம் வெற்றியாகும். சிறப்பாக படித்து நல்ல ஒரு பாராட்டுக்குரிய மாணவராக இந்த விருச்சிகராசி மாணவர்கள் வலம் வர போகிறீங்க. விருச்சிகராசியில் விசாகம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தொழிலில் வியாபாரத்தில் இருந்த பிரச்சனைகள், சிக்கல்கள் இது எல்லாமே படிப்படியாக குறையும். வாடிக்கையாளர்களோட எண்ணிக்கை அதிகமாகும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். வேலை பளு கொஞ்சம் படிப்படியாக குறையும். உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுடைய திறமையான பேச்சின் மூலிமா சக ஊழியர்கள்கிட்ட பேசும்போது கொஞ்சம் பணிவாக பேசி மற்றவங்களுடைய பாராட்டுக்குரிய நபராக நீங்கள் வலம் வர போகிறீங்க. அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் குடும்பத்தில் இருக்கிறவங்க மூலிமா ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. குறிப்பாக கணவன் மனைவி இடையே இருந்த பிரச்சனை எல்லாம் சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கும். மனதில் ஏதாவது ஒரு குறை இந்த காலகட்டத்தில் இருக்கும். அதை வெளியில் காட்டிக்க மாட்டீங்க. அது உங்களுடைய இயல்பு. பிள்ளைகளை கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. வீண் வாக்குவாதம் வேண்டவே வேண்டாம். இதை அனுசரணையாக இருந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு நன்மை நிறைந்த வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. வீட்டுக்கு கூட புதிதாக ஒரு உறவு வர இருக்குது. வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற வாரத்தை பொறுத்தவரைக்கும் உங்களுடைய மனோதைரியம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே வருகின்ற வாரத்தில் வெற்றியாகும். எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு.
நீண்ட நாளாக எதிர்பார்த்த ஒரு உதவி இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்க போகிறீங்க. பாடங்களெல்லாம் படிக்கிறதுல ரொம்ப சுறுசுறுப்பாக படிப்பீங்க. நான் இதை கற்றுக்கணும் அப்படின்னு இறங்குவீங்க. அதை ஒரு சில நாட்கள்லேயே அதை கற்றுக்கிட்டு அதற்கான முயற்சியில் ஈடுபடுவீங்க. அதனால் மற்றவங்களுடைய பாராட்டும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். போட்டி பந்தயங்கள்லாம் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா கூட வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. ஆசிரியருடைய பாராட்டும் இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு உற்சாகத்தையும் ஒரு உத்வேகத்தையும் இந்த காலகட்டத்தில் கொடுக்கும். எதெல்லாம் தடையாக இருந்ததோ அதெல்லாம் படிப்படியாக உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். புதிய முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய யோகம் இருக்குது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்க முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமையும். முயற்சி பண்ணுங்கள், நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.